இன்று நம்மிடையே சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள இவர் ஒரு எழுத்தாளர், வரலாற்று ஆய்வாளர், ஊடகவியலாளர், நாணயவியல் வல்லுநர், பயிற்று கல்வி அறக்கட்டளையின் நிறுவனர் என பன்முக பரிமாணம் கொண்ட ஆளுமையானவர். தமிழ்நாட்டின் வரலாற்றை நாணயங்கள், அஞ்சல் தலைகள் மற்றும் பழங்கால பொருட்கள் மூலம் ஆராய்ந்து வருகிறார். வரலாற்றை அடிப்படையாக கொண்ட 8 நூல்களை எழுதியுள்ளார். நாணய கண்காட்சிகள் வழியாகவும் சமூக ஊடகங்கள் வழியாகவும் வரலாற்று அறிவை பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் கொண்டு சென்றுள்ளார். தமிழ் மீதும் வரலாற்றின் மீதும் பெரும் பற்று கொண்ட திரு மன்னர் மன்னன் அவர்களை உரையாற்றிட மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வந்தாயே தாயே வா மகனே என்றாயே, தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல், உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா, என்னை எரித்தாலும் என் நெஞ்சம் உன் பேர் தான் சொல்லுமடி தங்க மகளே. தாயே தமிழே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவமா உனக்கும் எனக்கும் நம் தமிழ் தாய்க்கு முதலில் வணக்கம். ரொம்ப ஒரு நேர நெருக்கடி. நாங்க மேடைகள்ல பேசுறப்ப சொல்லுவோம், கடிகாரமும் என் தொண்டையிலே குத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான நேரத்துல தான் பேச வந்திருக்கிறோம். தலைப்பு ரொம்ப பெரிய ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. சேர சோழ பாண்டியர்களுடைய அயல்நாட்டு தொடர்பு பத்தி பேசணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்துட்டு பெரும்பாலும் பேசுறது சில நபர்களுடைய தொடர்பு பத்தி தான் நீ பேசிட்டு இருக்கோம். தமிழ் சமூகம் நம்ம உருடாம போறதுக்கும் அது ஒரு காரணமாக இருக்கு. அதற்கு மாறாக நம்முடைய உண்மையான அறிவை நாம தெரிஞ்சுக்கணும்னா அந்த பாதையும் பயணமும் மிகப்பெரியது. ஒரு எளிமையான ஒரு உதாரணத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நம்ம பல்வேறு அரசாங்கங்களை பத்தி நம்முடைய பாடநூல்ல படிக்கிறோம். தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தின் நூலின்படி ஆங்கிலேயருடைய ஆட்சி பத்தி ஒரு பையன் வந்துட்டு குறைந்தபட்சம் 60 பக்கங்கள் படிக்கிறார். ஆங்கிலேயரோட ஆட்சி பத்தி, முகலாயர், மராட்டியர், மற்ற எல்லாரையும் பத்தி ஒரு 100 பக்கம் படிக்கிறார். 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ்நாடு பாடநூல் திட்டத்துல படிக்கக்கூடிய ஒரு மாணவர் சேர சோழ பாண்டியர்களை பற்றி படிக்கக்கூடிய மொத்த பக்கங்கள் 22 தான். 22 அவ்வளவுதான் நம்ம படிக்கிறோம். அப்ப சேர சோழ பாண்டியருக்கு உண்மையாகவே வரலாறு இல்லையான்னு கேட்டீங்கன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஊடகம் உலகத்தில் மிக நீண்ட காலம் ஆட்சி செய்த 25 அரச மரபினர்களுடைய பட்டியலை வெளியிட்டது. அந்த 25 அரச மரபினருடைய பட்டியல்ல முதல் 5 இடங்களுக்குள் பாண்டியர், சோழர், சேரர் என்ற 3 தமிழ் மரபினர் இடம்பெற்றார்கள்.
அப்ப நமக்கு வரலாறு இல்லையானா நமக்கு வரலாறு இருக்கு, அந்த வரலாறு நமக்கு தெரிவிக்கப்படுவதில்லை. இதான் இங்க இருக்கக்கூடிய சிக்கல். நான் வந்து முதன் முதலாக தமிழர்கள் தான் வந்து இரும்பை வந்து முதன் முதலில் கண்டுபிடித்து பயன்படுத்தியவர்கள் சொன்னப்போ அதற்கு பெரிய அளவில் எதிர்ப்பு இருந்தது. அந்த கருத்தை முதலாவதாக சொன்ன நபர் நான் கிடையாது. அதற்கு முன்பே பல்வேறு அறிஞர்கள் சொல்லி இருக்கிறார். ஆனா இந்த அறிஞர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த காரணத்துக்காக சொல்லியிருக்காங்கன்னு தமிழ்நாட்டை எடுத்து சொன்ன எனக்கே இன்னைக்கு நிலைமை இல்லைங்களா? அப்ப உண்மையாகவே அந்த இரும்பினுடைய பழமையை பத்தி நாங்க ஏன் பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கெல்லாம் பாடநூல்ல வந்துட்டு உலோகங்கள் பத்தி படிக்கிறோம் இல்லைங்களா, மெட்டலாஜிக்கல் பத்தி படிக்கிறோம் இல்லைங்களா? இந்த உலோகவியல் என்ற சொல் வந்து கிரேக்க மொழியில வந்துட்டு சைடராலஜி அப்படின்னு சொல்றாங்க. சைடரஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா கிரேக்க மொழியில இரும்புன்னு அர்த்தம். கிரேக்க மொழியில் உலோகவியல் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா இரும்பை கண்டுபிடிப்பது என்று பொருள். உலோகவியல்ன்ற ஒரு துறையை வந்து எப்படி உருவாச்சுன்னா, எதோட எதை கலந்தா இரும்பு கிடைக்கும்னு ஆய்வு செய்யறப்போ மனிதர்கள் தற்செயலாக உருவாக்கிய ஒரு துறைக்கு தான் இன்றைக்கு உலோகவியல் துறை என்று பெயர். அப்ப ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு கூட கலந்தா இரும்பு கிடைக்கும்னு தெரியுது இல்ல? அது எங்க இருந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சேர நாட்டில் இருந்து கிரேக்கத்துக்கு முதன் முதலாக இரும்பு அறிமுகமாகின்றது. அப்ப இதே மாதிரி ஒரு உலோகத்தை கிரேக்கத்துல நாம ஏன் செய்யக்கூடாதுன்னு அவங்க முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோத்து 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 உலோகவியல் என்ற துறையே உருவாக்கினார்கள். ஆனால் 2000 ஆண்டுகளில் கடைசி வரை அவர்களால் இரும்பின் தொழில்நுட்பத்தை கண்டே பிடிக்க முடியவில்லை. இன்னைக்கு நம்ம இரும்பு பயன்படுத்துறோம் இல்லைங்களா, இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா அதை கண்டுபிடிக்கல. ஆங்கிலத்துல ரிவர்ஸ் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. ஒரு நபர் ஒரு பொருளை கண்டுபிடிப்பாரு, இன்னொருத்தர் என்ன பண்ணுவாருன்னா அந்த பொருளை பிரிச்சு பார்த்து அது எப்படி உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி இன்னொரு பொருளை உருவாக்குவாரு. ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பேர். பிரான்ஸ் நாட்டுல தமிழ்நாட்டில் இருந்தும் ஈழத்தில் இருந்தும் சென்ற இரும்பு துண்டுகள் எல்லாம் ஆய்வு செஞ்சு அந்த இரும்பு துண்டுகள் என்ன மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதுல இரும்பும் கார்பனும் இருக்கிறத கணிச்சு அதில் இருந்துதான் முதன் முதலாக இவங்க வந்து எஃகுன்றதை உருவாக்குனாங்க. 1856வது ஆண்டுல ஹென்றி பெசிமர்ங்கிறவர் தான் முதன் முதலா ஐரோப்பாவோட இரும்பை உருவாக்கி காமிக்கிறார். 1856வது ஆண்டுக்கு முன்பு, அதாவது நீங்க கவனிச்சு பாருங்க, இப்ப இருக்க சான்றுகளின்படி கிமு 3335ல ஆரம்பிச்சு கிபி 1856 வரைக்குமான காலகட்டத்துல துருப்பிடிக்காத இரும்பை செய்ய தெரிந்த ஒரே இனம் தமிழினம். ஒரே இனம். எகிப்துல இரும்பு செய்யக்கூடிய தொழில்நுட்பம் அந்த மக்கள் கிட்ட இல்ல. ஆனா அங்க இருக்கக்கூடிய பிரமிடுல அவங்க இரும்பு உளியை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அந்த இரும்பு உளியை சேர்த்து புதைச்சிட்டாங்க. நான் இதை பாக்குறப்ப இந்த இரும்பு எங்க இருந்து போயிருக்கும்னு நான் யோசிக்கிறப்போ JM Heath அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர், ஒரு இங்கிலாந்தை சேர்ந்தவர், 1837வது ஆண்டு எழுதின அவருடைய கடிதத்தை என்ன குறிப்பிடுறாருன்னா, எகிப்துக்கு இரும்பு தமிழ்நாட்டில் இருந்தால் சென்றிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டார். நான் உடனே எடுத்து பார்த்தேன், எகிப்துக்கு இரும்பு மட்டும்தான் போகுமா, வேற ஏதாவது ஒரு பொருள் போகாதான்னு பாக்குறப்போ நல்லா கவனிங்க, எகிப்துல வந்துட்டு மம்மிகளை பதப்படுத்துறாங்கன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? வீட்டுல யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க வாயை மூடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்? உப்பையும் மிளகையும் ஒன்னா போடுவோம். எகிப்தில் இருக்கக்கூடிய மம்மியை பதப்படுத்துறதுக்கும் அந்த மம்மியோட மூக்குக்குள்ள மிளகை வச்சு பதப்படுத்தி இருக்கிறாங்க. இதுல கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, இன்னைக்கு உலகத்துல இவ்வளவு இடங்கள்ல மிளகு கிடைத்தாலும் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் மிளகு கிடைத்த ஒரே இடம் சேர நாடு. அந்த மிளகும் குறிப்பாக மலபார் மிளகு என்ற வகையை சேர்ந்த மிளகுன்னு ஆங்கிலேயர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ பழைய தமிழ்நாடாக இருந்த சேர நாட்டில் விளைந்த மிளகு எகிப்துக்கு போய் அரசங்கிட்ட போயிருக்குன்னா தமிழர்களுடைய வணிகம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும், நம்முடைய வெளியுறவு எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும். துதன்காமன் அப்படின்னு ஒரு அரசர் இருந்தார். டியூட்டன் காமன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த அரசருடைய பிரமிடு தான் உடைபடாமல் முழுவதுமாக கிடைத்த முதலாவது பிரமிடு. மித்த எல்லா பிரமிடும் உடைஞ்சுதான் நமக்கு கிடைச்சது. அந்த பிரமிடில் வந்துட்டு ஆய்வு செய்யறப்போ அந்த ஆய்வாளர்களுக்கு கிடைத்த ஒரு அரிய பொருள் என்னன்னா வளரி. வளரி அவர்களுக்கு எகிப்திய பிரமிடிலிருந்து கிடைத்தது. ஆங்கிலேய ஆய்வாளர்கள் நேற்று காட்சிப்படுத்தி சொல்றாங்க. இந்த வளரியை நான் இன்னும் ரெண்டு இடத்துல பார்த்திருக்கேன். ஒன்னு ஆஸ்திரேலியா, இன்னொன்னு தமிழ்நாட்டுல மதுரை என்று அவர்கள் பதிவு செய்தார்கள். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிளகு எகிப்தில கிடைக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிற இரும்பு எகிப்துல கிடைக்குது. இதெல்லாத்துக்கும் மேல நான் ஒரு செய்தி சொல்றேன். எகிப்திய அரசர்கள் இறந்த உடனே அந்த பிரமிடு மம்மிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சில பொருட்கள்லாம் இருக்கும், மரப்பொருட்களும் இருக்கும். அப்படி கிடைக்கிற ஒரு மரப்பொருளை எடுத்து பாக்குறப்போ அந்த பொருள் வந்துட்டு கருங்காலின்னு இன்னைக்கு ஒரு மரம் சொல்றோம் இல்லைங்களா, எல்லாம் மாலை போட்டு சுத்துறாங்களே பகுத்தறிவாளர்கள் எல்லாம் மாலை வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மரம், பகுத்தறிவு மரம்னு கூட சொல்லலாம் அதை. அப்ப அந்த கருங்காலி மரத்துல வந்து அவங்க சில பொருட்களை செஞ்சிருக்கிறாங்க. இந்த கருங்காலியில பல வகைகள் இருக்கு. ஏன்னா கருங்காலிங்கிறது ஒரே வகை இல்ல. இதுல டிபி எபினம் அல்லது சிலோன் எபினம்ன்ற ஒரு மர வகை வந்துட்டு தமிழ்நாட்டிலையும் இலங்கையிலும் மட்டும்தான் வளரும். இப்ப இந்த ஊருக்கு கொண்டு வந்து நீ வாழை மரத்தை வச்சா பழம் தள்ளாது இல்ல. அந்த மாதிரி அந்த விதையை வேற எங்க போட்டாலும் அந்த மரம் வளர்றது கிடையாது. அப்போ எகிப்துல பிரமிடுல கிடைத்த அந்த எபினம் என்ன வகைன்னு பார்க்க போனா அது தமிழ்நாட்டில் வந்து விளையக்கூடிய டிபி எபினம் அல்லது சிலோன் எபினம் என்ற மரத்தால் ஆனது அப்படின்னு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக ஆய்வுல தெரிய வந்திருக்கிறது. நான் சொல்றது எல்லாம் வந்துட்டு குறைந்தபட்சம் 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழருக்கு என்ன தொடர்பு இருந்தது அப்படின்னு. இதுக்கு பின்னாடி அகஸ்டஸ் ஒரு அரசர் இருந்தார். இன்னைக்கு வந்து நம்ம அதிபர் என்னன்னு சொல்றோம், பிரசிடென்ட் என்னன்னு சொல்றோம். ஏன் பிரசிடென்ட்னா யார்? நம்முடைய தலைவரா? பிரசிடென்ட் வந்து முதல் குடிமகன். பிரசிடென்டோட மனைவி யாரு?
முதல் குடிமகள், ஃபர்ஸ்ட் லேடின்னு சொல்றோம்ல, இந்த முறையை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் அகஸ்டஸ் அரசர். ஆகஸ்ட் ஒரு மாதம் வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து அகஸ்டஸ் பேர்ல தான் வருது. அந்த அகஸ்டஸ் காலகட்டத்துல தமிழ்நாட்டில் பாண்டிய நாட்டை சேர்ந்த ஒரு தூதுவர் வந்துட்டு அங்க வந்து போய் சேர்ந்தாரு, ரோமாபுரிக்கு போனாருன்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்கு. அதை அடிப்படையாக கொண்டு மறைந்த மு. கருணாநிதி அவர்கள் வந்துட்டு ரோமாபுரி பாண்டியன் அப்படின்னு ஒரு புதினமே எழுதியிருக்கிறார். இதை வச்சு மொழியியலாளர்கள் வந்து ஒரு கருதுகோள் வைக்கிறாங்க. நல்லா கவனிங்க. பாண்டிய நாட்டு தூதுவன் வந்துட்டு ரோமாபுரியினுடைய அரசவைக்கு போறான். நம்ம ஊர்ல பெண்கள்லாம் எப்படி வந்து உடை உடுத்திருப்பாங்கன்னா வண்ண வண்ணமா உடை உடுத்திருப்பாங்க. வெள்ளை நிற உடையை அவங்க வந்துட்டு நம்ம வந்துட்டு மங்களமா கருதுறது இல்ல, கருப்பு உடையை அவங்க வந்து மங்களமா கருதுறது இல்ல. இந்த மரபு. அப்ப அரசி பாக்குறப்போ ஒரு பெரிய வெள்ளை நிற உடை உடுத்தி இன்னைக்கு நம்ம சோன் பக்தி எல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வர்றாங்க. வர்றப்போ அவன் அந்த அரசியை பார்த்து குயின் அப்படின்னு சொல்றான். தமிழ்ல குயின்னா மேகம் அப்படின்னு அர்த்தம். இன்று வரை அரசாங்கங்கள் அவங்க பேரரசை எப்படி அழைக்கிறாங்க? குயின் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குயின்ங்கிற ஒரு வார்த்தை மட்டும் கிடையாது, காசுங்கிற தமிழ் சொல் தான் இன்னைக்கு உலகம் முழுக்க கேஷ்னு புழங்கிட்டு இருக்கு. இது போக தமிழில் இருக்கக்கூடிய பல்வேறு சொற்கள் ஆங்கில மொழிக்கு வேர் சொல்லாக இருக்கிறதுன்றதெல்லாம் நமக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க. இப்படி தமிழர்களுடான அந்நிய உறவுன்றது ரொம்ப அதிகம், சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம வந்துட்டு பழைய ஏற்பாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டுல வந்து சங்கீதம்னு ஒரு பகுதி இருக்கு. இந்த சங்கீதம் பகுதியினுடைய இலக்கணத்தை க. நெடுஞ்செழியன் என்ற ஆய்வாளர் ஆய்வு செய்யறப்ப என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, அந்த பகுதி அப்படியே சங்க இலக்கியத்தோடு மட்டுமே ஒத்திருக்கிறது அப்படின்னு அவர் சொன்னார். அவர் சொன்ன பின்னாடி அதை குறித்து இன்னும் அதிகமாக ஆய்வு செய்து ஐயா மாச விக்டர் அவர்கள் ஹீப்ருவின் தாய்மொழி தமிழில் ஒரு புத்தகமே எழுதினார். அந்த புத்தகத்திற்காக அவருக்கு கௌரவ முனைவர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்துட்டு உண்மையாவே போய் அந்த ஆய்வுகள்லாம் முன்னெடுத்து யூதர்கள்ட்ட நாங்க உங்களுக்கு வந்து மொழி அறிவு கொடுத்தோம்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூதர்கள் இன்னைக்கு நம்ம பக்கம் நின்றுட்டு இருப்பாங்க. ஆனால் அவரோடு இருக்கக்கூடிய தொடர்பை நம்ம சொல்லாத காரணத்தினால இன்னைக்கு நம்ம செஞ்சோன்றது நமக்கே தெரியாதப்ப அடுத்தவங்களுக்கு எப்படி தெரியும்? ஜப்பான்ல நாம் பொங்கல் கொண்டாடக்கூடிய அதே நாளில் அவர்கள் விழா கொண்டாடுகிறார்கள். ஜப்பானிய மொழியில சில எழுத்துருக்கள் நம்ம எழுத்துருக்களோடு அப்படியே ஒத்து போகுது. ஜப்பானில் இருக்கக்கூடிய மொழி இலக்கணமும் மொழி இலக்கியமும் நம்மளோட மொழியோட ஒத்து போகுது. கொரிய நாட்டுல செம்பவளம்ங்கிற பேர்ல தமிழ்நாட்டின் ஆய்நாடு பகுதியிலிருந்து போன ஒரு பெண் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ராஜமாதாவா கும்பிடுறாங்க. 2000 ஆண்டுகளாக கொரிய நாட்டு மக்கள் தெய்வமாக வழிபடக்கூடிய பெண் தமிழ்நாட்டில் இருந்து சென்றவர். பல்லவ நாட்டிலிருந்து போன போதி தர்மரை சீனாவுல கடவுளாக வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். உலகத்தில் மிக குறைந்தபட்சம் 25 நாடுகளோடு தமிழர்கள் வணிகம் செய்திருக்கிறார்கள்.
ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கடல் விமானம்லாம் கிடையாது, பாதையெல்லாம் கிடையாது. அப்ப தமிழர்கள் எப்படி வந்து பயணம் செஞ்சாங்கன்னு பாக்குறப்போ அதுக்கு நிறைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப பாய்மரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, காத்து வீர திசையில போகக்கூடிய பாய்மரங்கள். அந்த பாய்மரங்களை நெய்வதற்காக வேண்டி தமிழ்நாட்டில் தனியாக ஒரு தறி இருந்திருக்கிறது. ஏன்னா புடவை மாதிரி நெஞ்சு ரெண்டு பாய்மரத்தை நீங்க ஒன்னா தச்சீங்கன்னா அது பிஞ்சு போறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றதுனால பாய்மரத்தை நெய்வதற்காக என்றே தனியாக ஒரு தறியை தமிழர்கள் கண்டுபிடித்து வைத்திருந்தார்கள்னா நம்ம கிட்ட எவ்வளவு கப்பல் இருந்திருக்கும். ஒரு பெரிய கப்பல் இருக்கு, பயணத்துல நம்ம போறோம், பாய்மரத்தை வச்சு ரொம்ப தூரம் போக முடியாது இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணிக்கு கீழே அண்டர் வாட்டர் கரண்ட்னு சொல்லுவாங்க, நிலத்தடி நீர் மாதிரி நீருக்கு கீழே ஒரு தண்ணி போகும். நீங்க வந்து ஃபைண்டிங் நீமோ படம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்துல ஒரு ஆமை வந்து நீரோட்டத்தை பயன்படுத்தி போகும் காமிச்சாங்களா? அப்ப ஆமைகள் இந்த நீரோட்டத்தை பயன்படுத்தி கண்டங்களுக்கு இடையில பயணிக்கின்றனங்கிறது தமிழர்கள் கண்டுபிடித்தார்கள். அப்ப என்ன பண்ணாங்கன்னா கப்பலை கொண்டு போயிட்டு அந்த நீரோட்டத்துக்கு மேல கொண்டு போய் நிப்பாட்டுறப்போ அந்த நீரோட்டத்தின் பாதையிலே கப்பலும் சேர்ந்து பயணிக்கும். நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், அந்த இடத்தை கண்டுபிடிச்சு அந்த நீரோட்டத்துக்கு போகணும். அப்ப நீரோட்டத்தை மனிதர்களால கண்டுபிடிக்க முடியுமானா முடியாது. அதற்காக என்றே ஆமைகளை வளர்த்து அந்த ஆமைகள் மூலமாக நீரோட்டத்தை கண்டுபிடித்து அந்த நீரோட்டத்தின் மூலமாக உலகெங்கும் பயணம் செய்த ஒரு புத்திசாலி இனம் தமிழ் இனம். இந்தியாவில் இன்றைக்கு வந்து தங்களை பெரிய அறிவாளிகள் என்று சொல்லக்கூடிய இனத்தை சேர்ந்தவர்கள் கடலை தாண்டியதே கிடையாது. கடல் தாண்டக்கூடாது, கடலை தாண்டிங்கன்னா உங்களை நாங்க ஒதுக்கி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்கன்னா இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்து 5000 ஆண்டுகளாக கடலை தாண்டி கொண்டிருந்த நம்மை அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லைங்களா? அப்ப நமக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது நண்பர்களே. அந்த வரலாறு நம்மிடமிருந்தே மறைக்கப்படுகின்றது. அந்த வரலாற்றை நாம் முதலில் மீட்காதவரை நமது இனத்திற்கும் நமது பண்புக்கும் நமது வாழ்க்கைக்கும் மீட்சி என்பது இல்லை. நமது அடிமை விலங்கை உடைத்தெறிய முதலில் அதன் திறவுகோல் நம்மிடம் இருப்பதை நாம் வந்து உறுதி செஞ்சுக்கணும். திறவுகோல் இருக்கிறப்போ அதை நம்ம உடச்சலாம் திறக்கணும்னு இல்லை, அதை பூட்டை திறப்பதை போல நம்ம சாவியை நுழைத்து திறக்கலாம். அத்தனை அடிமை விலங்குக்குமான ஒரே சாவி தமிழர்களுடைய அறிவு. நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.